இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அனைத்து மாநகராட்சிகளுக்கு உட்பட்ட வட்டங்களிலும் நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளிலும் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு நடைபெறும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்பில் தெரிவித்திருக்கிறார். அந்த அறிவிப்பில் தமிழகத்தில் திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் பொதுமக்கள் வெளியில் நடமாட முடியாத அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, விண்ணை முட்டும் விலைவாசி உயர்வு, வியாபாரிகள் தங்களது வணிகத்தை சுதந்திரமாக நடத்த முடியாத நிலை, ஆட்சியாளர்களுடைய அதிகார துஷ்பிரயோகம், திமுகவினர் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவது, ஆளும் திமுகவினரால் சினிமா துறை கபலீகரம், ரியல் எஸ்டேட் தொழில்களில் அதிகாரம் செலுத்துவது என பல்வேறு மக்கள் விரோத செயல்கள் நடைபெறுவது எழுதப்படாத சட்டமாகிவிட்டது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியாளர்களால் மக்கள் படும் வேதனைக்கு அளவே இல்லை என்றும் இத்தகைய கொடுங்கோல் ஆட்சி நடத்தும் திரு ஸ்டாலினின் திமுக அரசுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்திருக்கிறார். மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுக ஆட்சியில் நடைபெறக்கூடிய பல்வேறு ஊழல்கள் மற்றும் முறைகேடுகளை அவ்வப்போது நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டி வருவதோடு களத்தில் நின்று போராடி வருவதை அவர் நினைவுபடுத்தியுள்ளார். ஸ்டாலினின் திமுக அரசு கடந்த நாற்பது மாத கால ஆட்சியில் மூன்று முறை மின் கட்டண உயர்வுடன் இனி ஆண்டுதோறும் மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்கிற அறிவிப்பு வெளியிட்டது. பத்திரப்பதிவு கட்டணங்கள் உட்பட அரசின் அனைத்து கட்டணங்களும் பலமடங்கு உயர்த்தியிருப்பது, பால் பொருட்கள் விலை உயர்வு பலமுறை உயர்த்தியது, அத்தியாவசிய உணவுப் பொருட்களுடைய விலை உயர்வு, நியாய விலைக் கடைகளில் குறித்த நேரத்தில் பொருட்கள் வழங்கப்படாமை, கொலை கொள்ளை என்று தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பெண்கள் சிறுமியருக்கு எதிராக அதிகரித்து வரும் பாலியல் வன்கொடுமைகள், போதைப் பொருட்களுடைய கேந்திரமாக மாறிய தமிழகம், சென்னை மாநகராட்சியின் மயான பூமி தனியார் மயமாக்கும் முடிவு, ஏற்கனவே உயர்த்தப்பட்ட நூறு சதவீதம் மற்றும் நூற்றி ஐம்பது சதவீதம் சொத்து வரி உயர்வுடன் இனி ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் சொத்து வரி கட்டணம் உயர்த்தப்படும் என்கிற அறிவிப்பு, இதனால் குடிநீர் மற்றும் கழிவுநீர் இழப்பு கட்டணங்கள் ஆண்டுதோறும் உயர்த்தப்படக்கூடிய அவலநிலை என பட்டியலிட்டுள்ளார். இந்த தமிழக மக்களுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக சீரழித்து வருகிறது ஸ்டாலினின் திமுக ஆட்சியில் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்காமல் இதுவரை இல்லாத வகையில் ஆண்டுதோறும் ஆறு சதவீத சொத்து வரி உயர்வு என்கிற பேரிடி மக்கள் தலையில் சுமத்தப்பட்டிருக்கிறது என்று பதிவு செய்துள்ளார். இதன் காரணமாக அடித்தள மக்கள் மற்றும் நடுத்தர மக்களுடைய வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படும் என்பதை வேதனையோடு பதிவிட்டுள்ளார். மேலும் அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை என்ற வள்ளுவனின் குரலுக்கு ஏற்ப கொடுமை பொறுக்க முடியாமல் மக்கள் சிந்தும் கண்ணீர் ஆட்சியை அழிக்கும் படைக்கருவியாகும் என்ற பொருளுக்கேற்ப ஸ்டாலினின் திமுக ஆட்சியுடைய கொடுமையை பொறுக்க முடியாமல் மக்கள் வடிக்கும் கண்ணீர் இந்த ஆட்சியை அழிக்கும் ஆயுதம் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு, நாற்பது மாத காலமாக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதற்கான காரணம் திரு ஸ்டாலினுடைய திமுக அரசை கண்டித்தும் மக்கள் நலன் கருதி உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தியும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி அளவில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சிக்கு உட்பட்ட வட்டங்களிலும் நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளிலும் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெறும். இந்த போராட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர்கள் தங்கள் மாவட்டங்களைச் சேர்ந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட வட்டங்களிலும் நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளிலும் மனித சங்கிலி போராட்டங்களை எழுச்சியுடன் நடத்த வேண்டுமாய் கேட்டுக்கொள்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். திரு ஸ்டாலினின் திமுக அரசை கண்டித்து நடைபெறவுள்ள இந்த மனித சங்கிலி போராட்டங்களில் சம்பந்தப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த தலைமை கழக செயலாளர்கள், கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக சார்பு அமைப்புக்கூடிய துணை நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்புக்கூடிய பிரதிநிதிகள், கழகத்தினுடைய பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் கழக உடன் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். திரு ஸ்டாலினின் திமுக அரசை கண்டித்து மக்கள் நலனை முன்வைத்து கழகத்தின் சார்பில் நடைபெறவுள்ள இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் விவசாயிகள், வியாபாரிகள் மற்றும் பலதரப்பட்ட தொழிலாளர்கள் உள்ள பொதுமக்கள் அனைவரும் பெரும் திரளான அளவில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்வதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பாரதி.